Hi dears, welcome to Mythiliraj health and beauty channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன முத்ரா பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சின் முத்ரா இல்லைன்னா வந்து ஞான முத்ரான்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த முத்ராவோட எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி நம்மளோட ஆள்காட்டி விரல் அண்ட் கட்டை விரல், இந்த ரெண்டு விரலையும் நம்ம இந்த மற்ற மூணு விரலும் இப்படி வச்சுக்கணும். ஸோ ரெண்டு கையிலையும் அந்த மாதிரி வச்சுட்டு மேல் நோக்கி நம்மளோட காலில், அதாவது சம்மணம் இட்டுட்டு நீங்கள் பண்ணலாம். ஸோ இந்த முத்திரையை பயன்படுத்தும் போது என்னென்னா, நல்லா டீப் ப்ரீத் எடுத்துகிட்டு உங்களோட கண்ணை வந்து மெதுவாக, ரொம்ப அழுத்தி மூடாமல் லைட்டாக வந்து உங்களோட கண்ணை மூடிட்டு உங்களோட கவனம் வந்து உங்களோட நெத்தி பொட்டுன்னு சொல்லுவேன். ஸோ இந்த இடத்துல உங்களோட கவனம் வச்சுட்டு நல்லா டீப் ப்ரீத் பண்ணுங்கள். ஒரு 3 டைம்ஸ் டீப் ப்ரீத் பண்ணும்போது என்ன ஆகும்னா, மைண்டில் தேவையில்லாத தாட்ஸ் எல்லாம் போயிட்டு ஒரு ரிலாக்ஸேஷன்ஸ் வந்து உங்களுக்கு ஃபீல் ஆகும். அதுக்கப்புறம் நீங்கள் நார்மல் ப்ரீத்திங்கை மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். ரொம்ப அப்படிலாம் பண்ண தேவையில்ல. நார்மலாக நம்ம ப்ரீத்திங் போவோம் இல்லையா, மூச்சு வெளியில் போயிட்டு உள்ளே வர்றதை மட்டும் கவனம் பண்ணுங்கள். இது வந்து மோர் தென் ஒரு 45 மினிட்ஸ் பண்ண முடியும். முடிஞ்சவங்க ஸ்டார்டிங்கில் வந்து அவ்வளோ பண்ண முடியாது, 10 to 15 minutes பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்து 45 மினிட்ஸ் வரையும் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஸோ இந்த முத்திரை எதுக்காக பண்ணுறேன்னா, உங்களோட கான்சன்ட்ரேஷன் பவர் வந்து இன்க்ரீஸ் ஆகும். நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. நம்மளோட கட்டை விரலில் பார்த்தீங்கன்னா பிட்யூட்ரி கிளாண்டு அண்ட் வந்து பீனல் கிளாண்டு. ஸோ இந்த ரெண்டு கிளாண்டோட நாளமில்லா சுரப்பிகள்லாம் இருக்கு இல்லையா நம்மளுக்கு பாடியில். ஸோ இது எல்லாமே என்ன ஆகும், இந்த ஆள்காட்டி விரல் இந்த இடத்துல அழுத்தம் கொடுக்கும்போது ஸோ அதோட சுரப்பு தன்மை வந்து அதிகரிக்கும். அதாவது தேர்ட் ஐ சக்ராஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, மூன்றாவது நெற்றிக்கண் திறப்பு. ஸோ இது வந்து உடனேலாம் கிடைக்காது. நீங்கள் ரெகுலராக வந்து இந்த மெடிடேஷன்ஸ் நீங்கள் பண்ணும்போது தான் உங்களுக்கு வந்து அந்த உணர்தல் வந்து வரும். அண்ட் வந்து குழந்தைங்க படிக்கிறாங்க அப்படின்னா அவங்களோட மனநிலை வந்து ஒருமைப்பட்டு அவங்க என்ன படிக்கிறாங்களோ அது வந்து மைண்டில் ஃபிக்ஸ் ஆகும். ஸோ இந்த முதிரை வந்து சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரையும் யார் வேணாலும் இந்த முதிரையை யூஸ் பண்ணலாம். இந்த முதிரையை வந்து காலையில் பெரும்பாலும் ஒரு 3 o'clock முடியாது, ஒரு 4 to 6 o'clockகுள்ளே மார்னிங் பண்ணுங்கள். ஈவினிங் வந்து 3 to 6க்குள்ளே பண்ணலாம். ஆன்மீகம் சம்மந்தப்பட்டவங்க பண்ணுறதா இருந்தால் நைட்டு 9 மணிலேருந்து 12 மணிக்குள்ளே நீங்கள் இந்த முதிரையை நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஸோ இந்த முதிரையை யூஸ் பண்ணும்போது என்னென்னா, உங்களோட சுவாசம் வந்து சீரடையும், உங்களோட நரம்பு மண்டலம்லாம் வந்து கரெக்டாக ஒர்க் பண்ணும். நம்ம பாடியில் இருக்கக்கூடிய தேவையில்லாத டாக்ஸின்ஸ் எல்லாமே ரிமூவ் ஆகிட்டு, சில பேருக்கு வந்து ஒரு மாதிரி டென்ஷனாகவே இருப்பாங்க, ஒரு மாதிரி பதட்டம், ஒரு மாதிரி பயம் இருந்துகிட்டே இருக்கும். ஸோ இந்த முதிரை யூஸ் பண்ணும்போது கான்ஃபிடென்ட் இது வந்து ரொம்ப இன்க்ரீஸ் ஆகும். உங்களுக்கு எதுவாக இருந்தாலும் ஒரு தெளிவான முடிவு எடுக்கக்கூடிய ஆற்றல் வந்து அவங்களுக்கு இருக்கும். இந்த முதிரையை பயன்படுத்தும் போது நிறைய பெனிஃபிட்ஸ் வந்து பண்ண பண்ண தான் வந்து ஃபீல் ஆகும்.
நல்ல முறையாக கற்றுக்கிட்டவங்க கிட்ட போயிட்டு நீங்கள் இந்த முதிரையை வந்து கற்றுக்கிட்டிங்கன்னா இன்னும் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படி தெரியலனா நோ இஷ்யூஸ். நீங்கள் ரொம்ப அமைதியாக இருக்கிற ஒரு இடத்த தேர்ந்தெடுத்து இந்த முதிரையை நாங்கள் எப்படி சொன்னோமோ அதே மாதிரி பயன்படுத்தினாலும் உங்களுக்கு நிறைய யூஸ்ஃபுல் கிடைக்கும். அண்ட் வந்து பிளட் சர்க்குலேஷன்ஸ் வந்து ஈவனாக இருக்கும். பிரெயினுக்கு போகக்கூடிய பிளட் ஃப்ளோ வந்து கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு பாடி வந்து ரொம்ப எனர்ஜெட்டிக்காக ஃபீல் ஆகும் இந்த முதிரையை யூஸ் பண்ணும்போது. அண்ட் வந்து பார்த்திங்கன்னா சளி தன்மை அதிகமாக இருக்கும் நுரையீரலில். ஸோ அந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கவங்களுக்கும் குறையறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அண்ட் சுகர் லெவல், ஸோ இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம்ஸ்லாம் இருக்கும் பாடியில். ஸோ அந்த மாதிரி பிரச்சனைகள் எதுவுமே வராமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி முதிரைகள் நம்ம யூஸ் பண்ணும்போது நம்ம உடம்பும் ஆரோக்கியமாக இருக்கும், மனசும் ஆரோக்கியமாக இருக்கும். கவலை, பயம் இது போன்ற விஷயங்கள்லாம் இல்லாமல் நம்ம ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ண முடியும். மறக்காமல் இந்த முதிரையை ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ்னால் மெசேஜ் பண்ணுங்கள், ரிப்ளை பண்ணுறோம். அண்ட் இதுவரையும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you so much.